அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அல்லாஹு தஆலா அவனுடைய அடியானின் குணத்தை குறித்து தன்னுடைய திருமறை குர்ஆனில் பேசும் பொழுது, வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வே அன்றி வேறு யாரிடமும் பிரார்த்தனை செய்ய மாட்டார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுவதை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் சில மனிதர்கள் அல்லாஹுவை தவிர அவுலியாக்களிடத்தில் சென்று பிரார்த்தனை செய்வதை நம்மால் பார்க்க முடியும். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் கூறுகிறான், வக்கால ரப்புக்கும் உதுஊனி, உங்களுடைய ரப்பாய அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள், அஸ்தஜிபு லக்கும், அவன் உங்களுக்கு பதிலளிக்கிறான் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுவதை நம்மால் பார்க்க முடியும். ஆகையால் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய பிரார்த்தனையை இஹ்லாஸோடு அல்லாஹ்விடத்தில் மட்டும் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு நல்ல பக்குவத்தையும் பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.